வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் சார்பு இந்தியா இயக்கத்திற்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளாா் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களுக்கான சிறப்பு முகாம்கள் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது மாநில மொழிகளை போற்றும் அரசாக மத்திய அரசு திகழ்கிறது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது மகளிர் டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் தீப்தி சர்மா முதலிடம் பிடித்துள்ளார் இனி விரிவான செய்திகள் சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார் இன்று புதுதில்லியில் பாதுகாப்பு கணக்கு சேவை பயிற்சி அதிகாரிகளிடையே கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினாா் சுயசார்பு இந்தியா இயக்கம் உள்நாட்டு உற்பத்திக்கு அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார் பாதுகாப்பு படைகளின் நிதி ஆதாரங்களை நிர்வகிப்பதில் பாதுகாப்பு கணக்கு சேவை அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக மத்திய வேளாண்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நாளிதழ் ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரையும் பகிர்ந்துள்ளாா் ஊரக பகுதிகளின் நீடித்த வளர்ச்சிக்கு இந்த சட்டம் எவ்வாறு உதவிடும் என்பதை இந்த கட்டுரையில் வேளாண் அமைச்சர் விரிவாக எடுத்துரைத்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் நீலகிரியில் நடைபெற்று வந்த நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகளின் நிறைவு மற்றும் பரிசளிப்பு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாளை பங்கேற்க உள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி பி டி உஷா இசையமைப்பாளர் திரு ஜி வி பிரகாஷ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் விளையாட்டு வீரர்கள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவில் பங்கேற்குமாறும் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளாா் சிறுபான்மையின மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அரசாக திமுக அரசு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் கிறிஸ்தவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் அரசாகவும் தமது அரசு செயல்படுகிறது என்றும் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் வரும் இருபத்தேழு இருபத்தெட்டு அடுத்த மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளின் ஒரு பகுதியாக இந்த முகாம்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார் வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாதவர்கள் மற்றும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களும் இந்த முகாம்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம் என்றும் திருமதி அர்ச்சனா பட்நாயக் கேட்டுக் தமிழகத்தில் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பை இரண்டு கட்டங்களாக நடத்த வனத்துறை திட்டமிட்டுள்ளது இதன்படி நீர்நிலை பறவைகள் கணக்கெடுப்பு வரும் இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டாம் தேதிகளில் நடத்தப்படவுள்ளதாக வனத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது ஒவ்வோர் கோட்டத்திற்குட்பட்ட இருபத்தைந்து இடங்களில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த கணக்கெடுப்பில் பங்கேற்க விரும்பும் தன்னார்வலர்கள் மாணவர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறும் அந்த செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது இரண்டாம் கட்டமாக நிலப்பரப்பில் உள்ள பறவைகள் கணக்கெடுக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் மாநில செய்தி அறிக்கை வளர்ச்சிக்க புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மாநில மொழிகளை போற்றும் அரசாக பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு திகழ்கிறது என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் கூறியுள்ளார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத் தொடரில் நூற்று அறுபது உரைகள் மாநில மொழிகளில் நிகழ்த்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார் அதிகபட்சமாக தமிழ் மொழியில் ஐம்பது உரைகள் நிகழ்த்தப்பட்டது கூடுதல் சிறப்பாகும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் இதற்காக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லாவுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளாா் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை அதிகரித்துள்ளது பனிமூட்டம் காரணமாக விலை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பூ சந்தை தமிழகத்தில் அந்நிய சிலாவணியை ஈட்டித்தரும் முக்கிய மர சந்தையாக திகழ்ந்து வருகிறது இங்கு திண்டுக்கல் நிலக்கோட்டை ராயக்கோட்டை ஓசூர் பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தினசரி பூக்கள் கொண்டு வரப்பட்டு இங்கிருந்து உள்ளூர் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கும் பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன மேலும் பண்டிகை காலங்களில் பூக்களின் விலை பல மடங்கு உயரும் அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்து காணப்படுகிறது கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விட்ட மல்லிகைப்பூ நேற்று ரெண்டாயிரம் ரூபாயாகவும் இன்று ஐயாயிரம் ரூபாயாகவும் விலை உயர்ந்து காணப்படுகிறது அதே போன்று கிலோ நானூறு ரூபாய்க்கு விட்ட பிச்சிப்பூ நேற்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் இன்று மூவாயிரம் ரூபாயாகவும் விலை உயர்ந்து காணப்படுகிறது கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் தேவை அதிகரிப்பால் விற்பனையும் களைகட்டியுள்ளது பனிப்பொழிவு காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளதாலும் இந்த விலை ஏற்பட்டுள்ளதாக பூ வியாபாரிகள் தெரிவித்தனர் கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்

அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரைமலையும் உள்தமிழக மாவட்டங்களில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வட தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரைமலையும் தென் தமிழகத்தில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும் குறைந்தபட்ச வைப்படை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைவாக இருக்கக்கூடும் அடுத்த இரண்டு நாட்கள் நீலகிரி மற்றும் கொடைக்கானல் மலை பகுதிகளில் இரவு அல்லது அதிகாலை வேளையில் ஒரே ஏற்பட வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகாலை வேளையில் ஒரு சில இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம் மாவட்டச் செய்திகள் சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்களுக்கான உணவு வழங்கும் கூடத்தினை மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார் மதுரை பெருங்குடி விமான நிலைய ஓடுதளத்தில் பறவைகள் வராமல் இருப்பதற்கான அதிக ஒலி எழுப்பும் கருவியின் சோதனையை ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று ஆய்வு செய்தார் நாமக்கல் மாவட்டத்தில் தூய்மை மற்றும் மதிப்பீட்டு கீழ் மாவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எட்டு பள்ளிகளுக்கான பாராட்டுச் சான்றிதழ்களை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி இன்று வழங்கினார் திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திரு அனிஷ் சேகர் தலைமையில் இன்று நடைபெற்றது பழனி பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் தீப்தி சர்மா முதலிடம் பிடித்துள்ளார் ஏழு புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளாா் விஜய் ஹசாரே கோப்பைக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தமிழகம் நூற்று ஒரு ரன் வித்தியாசத்தில் புதுச்சேரியை வென்றது அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தமிழகம் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஒவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் எடுத்தது அதிகபட்சமாக பிரதோஷ் ரஞ்சன் பால் எழுபத்து மூன்று ரன் எடுத்தார் முன்னூற்று பதினோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த புதுச்சேரி நாற்பத்தாறு புள்ளி ஐந்து ஒவரில் இருநூற்று ஒன்பது ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக நேயன் ஷியாம் கங்கையான் அறுபது ரன் எடுத்தார் குர்ஜாப்னீத் சிங் அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் திருத்தங்களுக்கான சிறப்பு முகாம்கள் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது மாநில மொழிகளை போற்றும் அரசாக மத்திய அரசு திகழ்கிறது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் தீப்தி சர்மா முதலிடம் விடுத்துள்ளாா்